அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகிஸ் கிச்சனில் எங்கள் பாட்டியோட பிறந்தநாள் விழாவை நாங்கள் எப்படி கொண்டாடினோங்கிறத உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இவங்களுக்கு 101 வயசு முடிஞ்சு 102வது வயசு பிறந்திருக்கு. இவங்களோட பிறந்தநாளை தான் நாங்கள் விமர்சையாக கொண்டாடினோம். பக்கத்தில் உள்ளவங்க, அவங்களோட பேர பிள்ளைங்க, மகன் மக இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மட்டும் சொல்லி நாங்கள் கொண்டாடினோம். எங்கள் பாட்டி நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இன்னும் 10 வயசுக்கு நல்லா இருக்கணும். ஏன்னா அவங்களோ கஷ்டப்பட்டு அவங்க வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. இப்போ சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களோட விழாவை தான் நாங்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து கொண்டாடணும். எங்களை வாழ்த்துனது மட்டும் இல்லாமல் உங்களையும் வாழ்த்துறாங்க. நீங்களும் அந்த வாழ்த்தை பெற்றுக்கோங்க. அவங்கள மாதிரியே எல்லாரும் 100 வயசுக்கு மேலே வாழணுங்கிறது தான் எங்களோட விருப்பமும் கூட. இவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கிறது எங்களை பொறுத்தவரையிலும் பெரிய கொடுப்பனை.
நல்ல சேமமாக எல்லாரும் புள்ள குட்டிங்க எல்லாம் மகன்ங்க எல்லாருமே நல்லா சேமமாக என்னுடைய வாழ்த்து என்றைக்குமே உங்களுக்கு அமையும். நல்லா இருங்க. குடும்பத்தோடு எல்லாரும் அனைவரும் நல்லா இருக்கணும். சரியா?
பெண்களால் எதையும் சாதிக்க முடியுங்கிறது இந்த பாட்டியை வச்சு தான் நாங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி எல்லாருமே வந்து கண்டிப்பாக நம்மளால் எல்லா வகையிலையும் முயற்சி பண்ணி நம்மளால் எந்த ஒரு நிலைமையும் சமாளிக்க முடியுங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவ்வளோதான். 101 வயசுலேயும் அவங்களோட வேலையை அவங்களே செஞ்சுக்கிறாங்க. நல்ல நடவுடையாக இருக்காங்க. அவங்களால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னமும் அவங்க துணியை அவங்களே துவைச்சி அவங்களே எல்லாமே செஞ்சுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்காங்க. ஒரு குச்சி கூட ஊன கிடையாது. நல்ல முறையில் நடந்து வராங்க. இந்த மாதிரி தான் நம்மளும் வாழணும்னு நினச்சிக்கணும். நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு நடந்து வராங்கன்னு சொல்லி அவங்க நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான முறையில் எங்கள் வீட்டில் நடந்த பிறந்தநாள் விழாவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் முகீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.